தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள்ட்ட இருந்து ஒரு அறிக்கை, ஒரு பக்கா மாஸ் கட்சின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அந்த கூட்டம் அந்த அளவுக்கு வருது, அவரை நோக்கி இளைஞர் படை இருக்கு, ஒரு மாபெரும் சக்தி அவர் பின்னாடி நிற்கிது. அது ஒரு மாஸ் தானே. நீ எந்தெந்த கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டா அந்த எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டுது. இந்த பக்கம் அவர் ஒருத்தர் மட்டும் அதுக்கு ஈக்குவலாக கூட்டிடுவார். ஆப்வியஸ்லி மாஸ் தானே.
அந்த கட்சி வந்து இன்னும் தேர்தலையே வந்து போட்டியிடல. அதுக்கு முன்னாடி எப்படி வந்து அவருடைய கட்சி வந்து மாஸ் கட்சின்னு வந்து சொல்றது சரியா இருக்கு?
அப்போ எலெக்ஷனே நிற்காத ஒரு ஆளை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஓ, இப்போ வந்து அது அது தொடர்ந்து எல்லா அறிவு திருவிழாலையும் அவதூறு பரப்பிட்டு இருக்கீங்க.
கூட்டம் வந்து ஓட்டா மாறும்ன்றது ஒரு கேள்வி.
அப்போ அவருக்கு சொல்றது கரெக்டு தானே? இது அறிவு திருவிழா இல்லை, அறி அவதூறு திருவிழா அப்படின்னு.
விஜயை திட்டுறதுக்காக விழா எடுப்பாங்களா?
எந்த விழா எடுத்தாலும் அதில் விஜய் நான் திட்டணுன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் மண்டைக்குள்ளே போய் குடையிறாரு, தூங்க விடலை. ஸோ அவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணிகிட்டே இருக்காரு. அந்த பயத்துலேருந்து எப்படி வெளியில் வருதுன்னு தெரியாமல் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
விஜய்க்கு ஏன் அந்த திமுகன்னு மென்ஷன் பண்றதுல ஒரு பயம் இருக்கா?
விஜய் திமுக மென்ஷன் பண்ணலையா, இல்லை துணை முதலமைச்சர் தாவேக்கான்னு மென்ஷன் பண்ண?
ஏன் விஜயாவது பேர் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே? உதயநிதின்னு சொல்லிட்டு உதயநிதின்னு சொல்லியிருக்கலாமே.
யார் பேர் சொல்ல? அவர் தான் உதயநிதி பற்றியே பேசலையே.
இல்ல இப்ப நரேட்டிவ் வந்து இப்படிதானே மாறுது. இப்ப உதயநிதி வர்சஸ் விஜய்னு மாறுது.
அது நீங்கள் வச்சு
இப்ப விஜயை பார்த்து திமுக பயப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
நூறு சதவீதம் பயப்படுது. நேற்றைக்கு வந்த எழுபத்தி ஐந்து வாரமே ஆன தாவேக்காவை பார்த்து எழுபத்தைந்து ஆண்டுகளான திமுக பேசுதுன்னா பயத்தை காட்டுதுன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு காமேஷ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
இப்போ நேற்றைய தினம் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள்ட்ட இருந்த ஒரு அறிக்கை, அந்த அறிக்கை தான் இப்போ வரைக்குமே பேசும் பொருளாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து அந்த அறிக்கையில்
அவரோட அறிக்கை எப்போவுமே பேசும் பொருளாக தான் இருக்கும். சொல்ல
சரி இப்போ அந்த அறிக்கையில் அந்த அறிக்கையில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதில் முக்கியமாக நான் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னா, விஜய் அதில் மென்ஷன் பண்ணது ஒரு பக்கா மாஸ் கட்சின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சினிமாவுக்கு வந்து ஓகேவா இருக்கும். இதுல வந்து அரசியலுக்குன்னு வரும்போது அதுக்கு ஒரு சில வார்த்தைகள் இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்துறது வந்து எப்படி சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, கலோக்கியில் பேசுறது தானே, இதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதாவது இப்படித்தான் இதுதான் அப்படின்ற நீ சொல்லலை.
ம் ம்
அரசியலுக்கு என்றால் இப்படி தான் பேச வேண்டும், அரசியல் இல்லாமல் சினிமான்னா இப்படி தான் பேசணும், அந்த மாதிரி எதுவுமே ரூல்ஸே கிடையாது. There is no hard and fast rules.
Okay.
நீங்கள் யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம். நீ இதுதான் அதுதான் எதுவும் வரைமுறைப்பட்ட கான்ஸ்டியூஷன் லா கிடையாது.
ம் ம்
பக்கா மா அவருக்கு தெரியாதா இது நான் பக்கா மாஸ் கட்சின்னு சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ட்ரால் ஆகும், சினிமா சம்மந்தமாக பேசுகிறாரு பாரு, சினிமாக்காரர் மாதிரியே இருக்கார் பாரு அப்படின்ட்டு தெரிஞ்சுதான் அவர் சொல்கிறாரு.
ம் ம் ம்
ஏன் சொல்கிறாரு அப்படின்னா அந்த அந்த கூட்டம் அந்த அளவுக்கு வருது, அவரை நோக்கி இளைஞர் படை இருக்குது, ஒரு மாபெரும் சக்தி அவர் பின்னாடி நிற்கிது. அது ஒரு மாஸ் தானே. It's a மாஸ் கேதரிங் சொல்லுவாங்க இல்லையா?
ம் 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 ம்
அந்த மாஸ் கேதரிங்னா மாஸ் கட்சி. எங்கள் கட்சி எப்போவுமே எங்கே போனாலும் ஒரு பெரிய கேதரிங். ஒரு இன்னைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய கட்சிகளில் வரக்கூடிய கூட்டத்தை கம்பேர் பண்ணிங்கன்னா இவரது அதோட ரெண்டு மடங்கு.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு எல்லா கட்சி கூட்டத்தையும் சேர்த்து ஒரு கூட்டம், நீ எந்தெந்த கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டோ அந்த எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டுது.
ம், ம். ம்.
அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த பக்கம் அவர் ஒருத்தர் மட்டும் அதுக்கு ஈக்குவலாக கூட்டிடுவார் கூட்டத்தை.
ஓகே.
ஆப்வியஸ்லி மாஸ் தானே, அதனால் இது கரெக்டு தான்.
இல்ல இப்ப விஜய் வந்து மாஸ் நடிகர் தான், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு. இந்த கட்சி தொடங்கி இரண்டு வருடங்கள் ஒன்பது மாதங்கள் வந்து ஆகுது. அந்த கட்சி வந்து இன்னும் தேர்தலையே வந்து போட்டியிடல. அதுக்கு முன்னாடி எப்படி வந்து அவருடைய கட்சி வந்து மாஸ் கட்சின்னு வந்து சொல்றது சரியா இருக்கும்?
கூட்டத்தை வச்சு தானேப்பா சொல்கிறாங்க. இப்போ இப்போ வந்து அது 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 அப்புறம் பேசுவோம்.
கூட்டம் வந்து ஓட்டா மாறும்ன்றது ஒரு கேள்வி.
அது ஓட்டாக மாறுதா, ஓட்டானா அது சீட்டாக மாறுதாலாம் இருபத்தாறில் பேசுவோம்.
ம், ம், ம்.
இன்று இருக்கும் சூழ்நிலை என்னன்னு பாருங்கள். நீங்கள் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு அவர் போனால் லட்சம் பேர் தள்ளுறான்ல, ஒரு பரப்புரைக்கு லட்சம் பேர் எங்கேயா பார்த்துருக்கியா?
ம், ம். ம்.
மாநாட்டுக்கே தேரல மாட்டேங்கிற. ஆனால் ஒரு பத்து நிமிஷம் நின்று பேசுகிற பரப்புரைக்கே லட்சம் பேர் வந்து திரளுறாங்கன்ற போது அது மக்களிடம் கிடைக்கக்கூடிய ஒரு மாசான வரவேற்பு தானே. அந்த வரவேற்பை தான் ஒரு மாஸ் கட்சின்னு சொல்லி சொல்லிக்கிறார்.
ம், ம். அந்த பக்கா மாஸ் கட்சி இருக்குல்லண்ணா, அப்படி என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்க பண்ணிட்டாங்க, இவங்க வந்து மாஸ் கட்சின்னு வந்து சொல்லிக்கிறாங்க, அதுக்கு ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
என்ன பண்ணணும்? இல்லை இல்லை, இந்த மாஸ் என்பது வந்து இப்போ ஒரு படம் வருது, ஒரு
எத்தனை இல்லைண்ணா இப்போ எத்தனை போராட்டங்களுக்கு வந்து தவெக வந்து முன்னின்று இருக்காங்க, எத்தனை போராட்டத்துக்கு வந்து விஜய் அவர்கள் முன்னின்று இருக்காரு?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், முதல்ல அதுவே தப்புன்றேன்.
ம், ம், ம்.
போராட்டம் இல்லாத வாழ்க்கையை வேணும்னு தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன்.
ம்.
அப்போ நான் உன்னை தேர்ந்தெடுத்துட்டு போராட்டத்துக்கு ஒருத்தனை கூப்பிட்டு வருவியா? நியாயமாக பேசு. நான் போராட்டம் இருக்கக்கூடாதுன்னு தான் உன்னை தேர்ந்தெடுத்து உட்காத்தி வச்சிருக்கேன்.
ம்.
நீ வந்து எத்தனை போராட்டம் பண்ணனா அப்போ உன் ஆட்சி தப்புன்னு அர்த்தம். ஒருத்தன் போராடுறான் உன் ஆட்சியை எதிர்த்து அப்படின்னா அப்போ நீ தப்பு பண்ணிட்டு இருக்கேன்னு அர்த்தம். நீ சரியா ஆட்சி செய்யலைன்னு அர்த்தம்.
ம், ம்.
நான் அப்படி தான் பார்ப்பேன். அவனுக்கு தேவையானது கிடச்சிருச்சு, பிரச்சனை இல்லைன்னா அவன் போராட போகிறானா?
ம், ம்.
கிடையாது. அப்போ அவன் அடிப்படை பிரச்சனையே நீ தீக்கலை, ஏதோ ஒரு இஷ்யூவில் மாட்டிகிட்டு இருக்கான், அது அவனுக்கு தேவைப்படுது. அது போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லன்னு வந்து எவனாவது போராட்டம் சும்மா பண்ணுவானா? ஜெயிலுக்கு போகணும்னு தெரியும்ல, இருந்தும் ஏன் போராடுறான்? அப்போ அதற்கு மேல் அது முக்கியத்துவம் இருக்குல்ல, அதை நீங்கள் மக்களுக்கு செய்யலை. அப்போ அந்த போராட்டம் மக்களிடம் வெடிக்கும்போது அது பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் சரியான ஆட்சி கொடுக்கலன்றதை நான் சொல்கிறேன். நீங்கள் கரெக்டாக ஆட்சி கொடுங்க சார்.
ம், ம்.
ஏன் சார் மக்கள் போராட போகிறான்? நாங்கள் எப்படி பார்க்குறோம்? போராட்டம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னு பார்க்குறோம்.
ம், ம், ம்.
மக்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அடிப்படை தேவைகளோட எல்லாமே கிடைச்சி ஒரு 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 அன்பான வாழ்க்கை வாழணும், சுயமரியாதையோட சந்தோஷமாக மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு பார்க்குறோம்.
ம்.
அதுக்கு போராட்டம் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும்னு பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை தான் நாங்கள் முன்னெடுக்கிறாங்க. அது நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இருபத்தாறுல வந்ததுக்கப்புறம் எந்த விதமான போராட்டமும் பெருசாக இருக்காது.
இப்ப இந்த அறிக்கைக்கு வந்து இந்த முக்கிய காரணம் வந்து திமுக சார்பா இந்த அறிவு திருவிழா வந்து நடந்திருந்தது. அதுல நிறைய விஷயங்களை உதயநிதி ஸ்டாலின் வந்து
நீ ஏன் சொல்லும்போது சிரிச்சிங்கன்னே கேட்குற பத்தியா? ஆ,
இல்ல இல்ல நான் பொதுவா சொல்றேன். அதுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. இந்த கண்காட்சின்றது வந்து தாஜ்மஹால் வரும், ஈஃபில் டவர் எல்லாமே வரும், நாமளும் போயிட்டு போட்டோ எடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடணும். ஆனா அது வெறும் ஒரு அட்டை தான், அது தட்டினா விழுந்துரும்,
செம்ம பெரிய கண்டுபிடிப்பு இல்லை, வேறு லெவல் கண்டுபிடிப்பு இல்லை அது. ஆ, சூப்பர்.
காத்தடிச்சா விழுந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இது பார்க்குற எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சது விஜயை தான் வந்து சொல்றாருன்ட்டு. இப்போ விஜய் அவர்கள் வந்து அதுக்கு வந்து இந்த பதிலடி கொடுக்கும் வகையில வந்து திமுகன்னு மென்ஷன் பண்ணாம எங்கேயுமே வந்து இந்த விமர்சனத்தை வந்து பண்ணியிருக்காரு. விஜய்க்கு ஏன் அந்த திமுகன்னு மென்ஷன் பண்றதுல ஒரு பயம் இருக்கா?
விஜய் திமுகன்னு மென்ஷன் பண்ணலையா, இல்லை துணை முதலமைச்சர் ஸ்டா உதய் ப்ரோ வந்து தாவேக்கான்னு மென்ஷன் பண்ணல?
இது ரெண்டுமே யாருமே வந்து பேர் சொல்லாம தான்.
இல்லையே, சிஎம் சார்னு சொல்லி யாரை பேச சொல்கிறாரு? இப்போ ஆப்வியஸ்லி அவர் மென்ஷன் பண்ணிட்டு தானேங்க பேசுகிறாரு.
ம், ம், ம்.
பேசாமல் இருக்கிறது இந்த சைடு தான்.
ம்.
அதுதான் நாங்களும் சொல்கிறேன். ஒன்று நீங்கள் பேசணுன்னா ஓப்பனாக பேசிடுங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க.
ம். ம்.
ரெண்டும் இல்லாமல் நடுவில் நிற்காதீங்கன்ற. அது வந்து எலக் யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் பிடிக்காது. இதெல்லாம் கிரிஞ்சுன்னு சொல்லுவான் பார்த்துட்டு, என்னடா கிரிஞ்சாக இருக்குதுன்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும்.
ம். ம்.
நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஓப்பனாக தெளிவாக எஸ், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் நான்கு பேர் சேர்ந்து ராபின்சன் பூங்கால் ஆரம்பித்த இந்த கட்சி எப்படிப்பட்ட வளர்ச்சி தெரியுமா, இங்கே எங்கே எழுபத்தஞ்சி வருஷத்தோட வளர்ச்சி என்ன தெரியுமா, அறிவுகள், சித்தாந்தங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் இதை பற்றிலாம் தெரியுமா அப்படின்னு பேசிடுங்க.
ம், ம். ம், ம்.
அது தனி ஒன்று, அப்படி போங்க.
ம், ம்.
இல்லையா ஸ்ட்ரெயிட்டாகவே அவரை பிடிச்சி நாங்கள் இப்படிலாம் வந்திருக்கோம், உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, எழுபத்தஞ்சி வருஷம் கட்சிக்கும் எழுபத்தஞ்சி வார கட்சிக்கு வித்தியாசம் இல்லையா, உங்களெல்லாம் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னு அப்படி போயிடுங்க. நீங்கள் எதுவுமே இல்லாமல் இப்படியும் இல்லாமல் அப்படி போ. ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், விஜய் எவ்வளோ கிளியராக இருக்கான்றதுக்கு ஒரு சீமானன்னா என்ன மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு, என்ன ஒரு இழிவாக பேசுகிறதோ விமர்சனம் வைக்கிறதோ வைக்கிறாரு சீமானண்ணன்.
ம்.
ஏதாவது ஒன்றுக்கு ரியாக்ட் பண்ணுறாரா விஜய்னா?
இப்ப சொன்னா இன்னும் அதிகமா விமர்சனம் பண்ணுவார்னு பயப்படுறாரா?
இல்லை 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 விஜய் பண்ண விஜய் நான் பண்ணல. ஏன்னா அவரோட எதிரியாக யார் எங்கே இடத்துல இருக்காங்க, இந்த இடத்துல இவர் இருக்கார், இந்த இடத்துக்கு நான் வரணும் அப்படின்னா அவரை இன்னும் சொல்ல போச்சுன்னா விஜய் நான் சிஎம் மட்டும்தான் பேசுகிறார், டெப்டி சிஎம் பற்றி கூட பேசுறது கிடையாது.
ம்.
கரெக்டாக? ஒன்லி சிஎம் அவரை மட்டும்தான் பேசுகிறாரு, வேறு யாரை பற்றி விமர்சனம் வைக்கிறது இல்லை. அது வந்து அது ஸ்டைல், அதில் அது வந்து அது பிடிக்கும். அவரை மட்டும்தான் பேசுகிறான்னா கரெக்டாக பேசுகிறான். இவங்க இன்னும் எல்லாரையும் தொட்டுக்கோ தொடச்சிக்கணும், எல்லாரையும் இருக்கிற குப்பம் சூப்பம்லாம் எல்லாரையும் பேசிகிட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்படின்ற போது அந்த கிளாரிட்டியில் கிறிஸ்டல் கிளாரிட்டி இல்லாமல் போகுதுன்னு பார்க்குறேன். அதனால் யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே பேசிட்டு போகிறாரு, விடுங்க, அவ்வளோதான்.
இல்ல, நான் இப்போ இப்போ அதை தான் நானும் கேட்கறேன். உதயநிதி வந்து பேர் சொல்லாம பேசியிருக்காரு. ஏன் விஜயாவது பேர் சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே? உதயநிதின்னு சொல்லிட்டு உதயநிதின்னு சொல்லியிருக்கலாமே.
யார் பேர் சொல்ல? அவர் தான் உதயநிதி பற்றியே பேசலையே. நீங்கள் ஏன் உதயநிதி கொண்டு வரீங்க? உதய் ப்ரோ எது கொண்டு வரீங்க?
இல்ல இப்ப நரேட்டிவ் வந்து இப்படிதானே மாறுது. இப்ப உதயநிதி வர்சஸ் விஜய்னு மாறுது.
அது நீங்கள் சிஎம் சார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே தான் பேசுகிறார், துணை முதலமைச்சர் அவர்களே பேசலை. அவர் பேசினதுக்கப்புறம் சொல்ல அது என்னன்றதை பேசுவோம். இப்போதைக்கு அவர் பேசுறது முதலமைச்சர் மட்டும்தான். இதுக்கு வரும் காலங்களில் முதலமைச்சரை பற்றி மட்டும்தான் பேசுவார். துணை முதலமைச்சர் தான் மறைமுகமாக விஜய் நான் பேசிட்டு இருக்காருன்னு நான் சொல்கிறேன்.
இப்போ உதயநிதி ஸ்டாலினை வந்து ஒரு போட்டியா கூட கன்சிடர் பண்ணலையா விஜய் அவர்கள்?
சிஎம் யாரு? அவங்க தான் போட்டி.
ஸ்டாலினா? Okay.
As simple as that.
இப்போ அடுத்த கட்டமா உதயநிதி ஸ்டாலின் தானே அந்த கட்சியில இருந்து வந்துட்டு இருக்காரு. அடுத்த முகமா அவரை.
அப்போ ஒன்று பண்ணுங்க, நாளைக்கு வந்து துணை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து தாவேக்காக்கும் திமுகக்குன்னு இவர் சொல்கிறாருல, உதய்க்கும் உதய் ப்ரோக்கும் விஜய் அண்ணாக்கும் நீங்களே சொல்லுங்களேன், திமுக சொல்ல சொல்லுங்கள், அவங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூட சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு Stalin is stepping down from C M post, Udhay son Udhay bro will be Standing will stand as a C M அப்படின்னு சொல்லுங்கள், நாமினேட்டட் அஸ் சிஎம்னு சொல்லுங்கள்.
ம். ம், ம். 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 ம், ம். ம், ம்.
நடந்துச்சுன்னா சூப்பர், அப்புறம் பேசுவோம், அதுக்கேற்ற மாதிரி பேசுவோம், அது என்னன்றதை பேசுவோம்.
ம், ம்.
அப்போ எதிர்ப்பார்.
ம், ம், ம்.
அப்படி கூட நிறுத்துனீங்கன்னா உதயா விஜயா நீங்கள் கேட்குறீங்கல்ல, அப்போ அவர் எதிர்ப்பார்.
புரியுது.
இப்போதைக்கு யார் சீஃப் மினிஸ்டரோ தான் சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு என்ன முக்கியமான என்ன வேலைகளோ அதை நோக்கி மட்டும்தான் பயணிக்கிறேன்.
நான் உங்ககிட்ட முக்கியமா ஒரு கேள்வி கேட்கணும் ரொம்ப இருந்துட்டு இருந்தேன்னா, இப்போ கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விழா எடுத்து கொண்டாடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து கொள்கையற்ற ஒரு கூட்டம் வந்து இருக்குன்னு வந்து சொல்றாங்க. இதுவே ஒரு பெரிய முரண்பாடா வந்து இருக்கேனா, இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
சொன்னது யாரு? ரெண்டுமே சொன்னது ஆளுங்கட்சி அரசாங்கம்.
ஆ.
அப்போ எவ்வளோ எந்த அளவுக்கு மக்களை வந்து மடை மாற்றுறாங்க, முட்டாளாக்குறாங்கன்றது இதுலேருந்து தெரியுது.
ம், ம்.
ஒன்று தற்கொலை கூட்டம், தற்கொலைனா படிக்காதவன், தற்கொலை கூட்டம் அறிவில்லாதவன் அப்படின்னா ஒன்று அது பிரகாரம் நில்லுங்க.
ம், ம், ம். ம், ம்.
இல்லை அப்படின்னா கல்வியில் சிறந்த முதல் மாநிலம் தமிழ்நாடு, அதில் நில்லுங்க.
ம், ம்.
ஏதாவது ஒரு ஸ்டாண்டு இருங்க, சரியா?
ம்.
அங்கே அண்ணன் சொல்கிற மாதிரி சொல்லணும். ஒன்று இடது பக்கம் நில்லு, இல்லை வலது பக்கம் நில்லு, நடுவில் நின்னா லாரி அடிச்சு சுற்றி போயிடுவேன். அந்த மாதிரி நீங்கள் எதுன்றதை முடிவு பண்ணுங்கள்.
ம், ம். ம், ம், ம்.
ரெண்டுத்துக்கும் பதில் சொல்ல முடியாது.
ம்.
எதை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, இதுதான் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைடா நீங்கள் தற்கொலை தாண்டான்னு சொல்லுங்கள், அதுக்கு பதில் சொல்கிறேன்.
ம், ம்.
இல்லைடா தமிழகத்தில் முதலிடம் நாங்கள் அப்படின்னா அதுக்கு பதில் சொல்கிறேன்.
ம்.
ரெண்டுமே இல்லாமல் மாற்றி மாற்றி மக்களை குழப்பக்கூடாதுன்றது தான் என்னோட கருத்தாக பார்க்குறேன்.
இப்போ இப்போ அந்த தமிழக அரசு சார்பில் வந்து அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கொண்டாடுறாங்க. அதை வந்து விஜய் குறித்து மட்டும் விமர்சனம் வந்து பண்ணல. இத்தனைக்கும் விஜய் குறித்து எங்கேயுமே பேர் மென்ஷன் பண்ணாம தான் அந்த விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி குறித்து விமர்சனம் பண்றது நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆனால் அவர் அமைதியா கடந்து போறாரு. விஜய் தான் இந்த அறிக்கையை வந்து கொடுக்குறாரு. இவர் வந்து திமுக வர்சஸ் தவெகன்ற நெரேட்டிவ் செட் பண்றதுக்காக இந்த மாதிரி இந்த விமர்சனம்லாம் பண்றாரா?
திமுக வர்சஸ் தவெக தான் ஆல்ரெடி நரேட்டிவ்லாம் செட் பண்ண வேணாம். கல அரசியலாக தான் ஓடிட்டு இருக்கு, கல நிலவரம் அதை தான்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒம்பது அறிவு ஒம்பது ஒம்பதோ பத்தோ அறிவு திருவிழா நடத்தியிருக்காங்க, பத்து நடத்தியிருக்காங்க போல் இது வரைக்கும்.
ம், ம், ம். ம், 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 ம்.
இந்த பத்து அறிவு திருவிழாவில் எத்தனை அறிவு திருவிழாவில் வந்து அவங்க சொல்கிற அறிவு திருவிழா என்று பெருமையும் பறைசாற்றி கொள்ளும் அவர்கள், அது அறிவு திருவிழா இல்லை ஃபஸ்ட்டு.
ம். ம், ம்.
அப்படி சொல்கிற அவங்க எடப்பாடி எத்தனை வாட்டி பேசியிருக்காங்க, விஜய் நாவை எத்தனை வாட்டி பேசியிருக்காங்க, பிரிச்சு பாரு.
ம்.
அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கூட இருந்திருக்காது.
இல்ல, இது
ஆனால் தொடர்ந்து எல்லா அறிவு திருவிழாலையும் திமுகவை தாண்டி கூட்டணி கட்சிகளாக இருக்கிற வைகோலேருந்து இன்னும் இதர கட்சிகள் எல்லாருமே அவரை தானே வந்து தூத்தி இது பாடிட்டு இருக்கீங்க,
ம், ம். ம், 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 ம்.
அவதூறு பரப்பிட்டு இருக்கீங்க. அப்போ அவருக்கு சொல்கிறது கரெக்டு தானே, இது அறிவு திருவிழா இல்லை, அறி அவதூறு திருவிழா அப்படின்னு.
ம், ம். ம், ம்.
நீங்கள் உண்மையிலேயே அறிவு திருவிழா தான் என்ன பண்ணியிருக்கணும், என்ன பேசணும்? கடந்த நா நான்கு ஆண்டுகளில் நீங்கள் செய்த சாதனை ஒவ்வொன்றையும் எடுத்து வச்சு அதுக்கு பெருமை தேடி இருக்கணும். அதை விட்டு கட்சி நீங்கள் தான் சொல்கிறீங்க, இது வரைக்கும் எலெக்ஷனே நிற்காத ஒரு ஆள், இவர் எப்படி பக்கா மாஸ் கட்சின்னு சொல்கிறீங்கன்னு.
ம், ம். ம்.
அப்போ எலெக்ஷனே நிற்காத ஒரு ஆளை பார்த்து ஏன் பயப்படுறீங்க, ஏன் அவரை பற்றி பேசுகிறீங்க? அப்போ சீமானை பற்றி எதுவும் பேசலையே, ஏன் விஜய்னா மட்டும் பேசுகிறீங்க? அப்போது உங்களுக்கு இல்லை இல்லை அதை தான் சொல்ல வரேன்.
இல்ல, புதுசா வந்தவங்க தானே.
பதினைந்து வருடமாக இருக்கிற சீமானோ மற்ற கட்சிகளை பார்த்து பேசாமல் நேற்றைக்கு வந்த எழுபத்தி ஐந்து வாரமே ஆன தவெகவை பார்த்து எழுபத்தைந்து ஆண்டுகளான திமுக பேசுதுன்னா பயத்தை காட்டுதுன்னு தான் நான் சொல்ல முடியும். அதனால தான் இப்போவும் சொல்கிறேன், இந்த பக்கா மாசு நீங்கள் சொல்கிறது அவ்வளோ மாசான கட்சி, அவ்வளோ தொண்டர் படையோட அத்தனை பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்ற போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதை அதோட வெளிப்பாடை, அந்த கோபத்தும் அந்த இயலாமையும் அந்த வருத்தத்தின் வெளிப்பாடை தான் நான் பார்க்குறேன். இவங்க பேசுறது எல்லாமே
விஜயை திட்டுறதுக்காக விழா எடுப்பாங்களாண்ணா அப்படின்னு நம்ம எடுத்துப்போம்.
எடுக்கிற விழாவில் விஜயை திட்டிகிட்டு இருக்காங்க. எந்த விழா எடுத்தாலும் அதில் விஜய் நான் திட்டணுன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவர் மண்டைக்குள்ளே போய் குடையிறார், தூங்க விடலை, அவங்களுக்கான அந்த அந்த ஸ்பேஸை கொடுக்க மாட்டேங்கிறார். ஸோ அவங்களுக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணிகிட்டே இருக்கார். அந்த பயத்துலேருந்து எப்படி வெளியில் வருதுன்னு தெரியாமல் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் அந்த பித்தல் பெதறல் எல்லாமே வெளில வருது. அவங்க ஒரு ஒரு இடத்துக்கும் போகும்போதும் சம்மந்தமே இல்லாமல் எங்கே எதை பற்றி பேசுகிறோன்னே தெரியாமல் கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டு சிஎம் வந்து மக்களாக கல்யாணத்துக்கு நீ போனால் என்ன பண்ணுவ? நண்பன் ஆ அங்கே போயிட்டு நீ ஏதாவது பேசுவியா?
அந்த மணமக்களை வாழ்த்திட்டு வருவோம்.
சிஎம் எந்த அளவுக்கு பயந்து எந்த அளவுக்கு பித்தலா இதுவாயிடுச்சு பாரு, அவருக்கு புத்தி தெளி பேதலிச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதுக்காக அவரை சொல்ல, ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன் உதாரணத்துக்கு. அப்படி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கல்யாணத்துக்கு போனோமா, மணமக்களை வாழ்த்துனோமா, மொய்யை குத்தமான்னு வரதை விட்டு அங்கே பிடிச்சிக்கிட்டு நேத்திக்கு ஆரம்பித்த கட்சியெல்லாம் த திமுக வலிக்கணும்னு நினைக்குது, எந்த கொம்பனாலையும் தடுக்க முடியாது, போக முடியாது, வர முடியாது, ஏதோ எதுக்கு பேசுறீங்க? அது அண்ணா அறிவாலயத்தில் பேச வேண்டியது. அது ஏன் வந்து ஒரு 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 கல்யாண மேடையில் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தான் எனக்கு புரியல. அப்போ இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா அவர்களோட இயலாமை ஒரு பயத்தை காட்டுதுன்னு தான் சொல்லணும்.
இப்போ விஜயை பார்த்து திமுக பயப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
நூறு சதவீதம் பயப்படுது, நூறு சதவீதம். வேற என்ன சொல்ல முடியும்? நூறு சதவீதம் திமுக பயப்படுறதுனால தான் இதெல்லாம் பேசுறீங்க. நீங்கள் சீமான் பற்றி பேசலையே, இந்த மாதிரி நாங்கள் ஒரு கட்சி வச்சுருக்கோம், எங்களை பற்றி பேசலையே இது வரைக்கும். விஜய்னா மட்டுமே பேசுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த பயம்தான் காரணம். அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ரொம்ப நன்றிகள் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி.
Thank you bro.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.
Ariza, shirts and trousers.